கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். 1 நாளாகமம் 21வது அதிகாரம் 15ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. எருசலேமையும் அழிக்க தேவன் ஒரு தூதனை அனுப்பினார். ஆனாலும் அவன் அழிக்கையில் கர்த்தர் பார்த்து அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு சங்கரிக்கிற தூதனை நோக்கி, போதும், இப்போது உன் கையை நிறுத்து என்றார். கர்த்தருடைய தூதன் எபூசியனாகிய ஓர்னானின் களத்தண்டையிலே நின்றான் என்று வசனம் சொல்லுகிறது. எருசலேமை அழிக்க ஆண்டவர் ஒரு தூதனை அனுப்பினார். எருசலேம் ஆண்டவர் விரும்பின ஒரு பட்டணம். எருசலேமில் ஆண்டவருடைய அருமையான தேவாலயம் இருந்த ஒரு பட்டணம். அந்த எருசலேமை அழிக்க ஆண்டவர் திட்டம் பண்ணினார். அதற்கென்று ஒரு தூதனையும் அனுப்பினார். ஆண்டவருடைய சொல் கேட்டு இந்த தூதனானவன் எருசலேமை அழிக்க முற்பட்டார், அழிக்க முற்பட்டார். இப்படி அழித்து கொண்டே இருக்கிறான், அழித்து கொண்டே இருக்கிறான். என்னுடைய தோட்டங்களிலே வாழை பயிரிட்டு அது முடிந்த பிற்பாடு இந்த வாழை தோட்டத்தை அழிப்பார்கள். அதாவது பழசெல்லாம் அழிச்சிடணும், ஒன்று அப்புறம் தான் அடுத்த மகசூலுக்கு வசதியாக இருக்கும். இந்த அழித்தல் என்பது அடுத்த ஒரு ஜெனரேஷனை உருவாக்குவதற்காக அல்ல, எருசலேம் ஜனங்களினுடைய மோசமான செயல்பாடுகளின் நிமித்தமாக அழிக்க ஆண்டவர் முற்பட்டாலும் அழித்து கொண்டிருக்கும் பொழுதே ஆண்டவர் அவர்கள் மீது மனஸ்தாபப்பட்டார். ஆண்டவர் யாரை விரும்புகிறாரோ, யாரை நேசிக்கிறாரோ அவர்களுடைய அழிவை அவர் விரும்புவதில்லை. அழிவை பார்க்காதபடி மனஸ்தாபப்பட்டு அதை நிறுத்தினார். போதும் என்று சொன்னார். சில நேரங்களில் நமக்கு வரக்கூடிய தண்டனைகள் எல்லாம் ஆண்டவருடைய இரக்கத்தினால நமக்கு வராம நம்ம காக்கப்படுகிறோம் என்பதற்கு அடையாளமாக கூட இது காணப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே கவனத்தோடு கூட, ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் தொடர்ந்து வாழ்வதற்கு தேவையான கிருபைகளை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே என்று நம்ம கேட்க வேண்டியது அவசியம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நீர் அழிக்க பிளான் பண்ணினீர், அழிக்க உத்தரவு கொடுத்தீர். ஆனால் முழுவதும் அழிக்காதபடி அதற்கு இடையிலே நிறுத்தினீர். நாங்களும் அழிக்கப்படாமல் இருப்பதற்கு உம்முடைய இரக்கம்தான் காரணம் என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். எங்கள் வாழ்வை சரியாய் செப்பனிட்டு ஓட பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.